இந்த கிராமத்தில் தங்கினால் கார் பங்களா கிடைக்கும். ஒரு கிராமத்தில் தங்கினால் பங்களாவும் காரும் இலவசமாக கிடைக்கும். அந்த கிராமம் எங்குள்ளது? உலகின் பல இடங்கள் விசித்திரமான விதிகள், ஒழுங்குமுறைகளை கொண்டுள்ளன. சீனாவில் உள்ள ஒரு கிராமத்தில் உங்களுக்கு பங்களா, கார் இலவசமாக வழங்கப்படுகிறதாம். இதை உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் இத்தனை சிறப்பு வாய்ந்த கிராமத்தை சூப்பர் வில்லேஜ் என்று அழைக்கின்றார்கள். பொருத்தமான பெயர்தான். இந்த கிராமம் சீனாவின் ஹுவாக்சி ஆகும். இந்த கிராமத்தில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் நகர மக்களை போன்றது. நகரங்களுக்கு இணையான அனைத்து வசதிகளும் இங்குள்ளன. இங்கு வசிக்கும் அனைவரும் கோட்டீஸ்வரர்கள். இது சீனாவின் ஜியாங்ஸ் மாகாணத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் பெயர் ஹுவாக்சி. இந்த கிராமம் 1960ஆம் ஆண்டில் ரென்வான் என்ற தலைவரால் உருவாக்கப்பட்டது. இந்த கிராமத்தில் அனைத்து நவீன வசதிகளும் உள்ளன. கெலிபேட் மைதானம், தீம் பார்க் ஆகியவை உள்ளது. மக்கள் பொழுதுபோக்கு செய்ய அனைத்து வசதிகளும் உள்ளன. இங்கு வாழும் மக்களுக்கு விவசாயம்தான் தொழில். இங்குள்ள மக்கள் விவசாயம் மூலம் ஆண்டுக்கு 80 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கின்றனர்.